நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
தெரிஞ்சு நூறு நாள் வேலை திட்டம் காலையில பேர் குதிரையா வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிட்டு ஆளுக்கு ஐம்பது ரூபா வாங்கிக்க, சம்பளம் மீதி சம்பளத்தை அவன் எடுத்துட்டு போயிடுவான். இதுதான் பழைய நூறு நாள் திட்டம். ஆனா இப்ப மோடி என்ன தெரியுமா பண்ணாரு? நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வரக்கூடிய சகோதரிகளுக்கு அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணம் போட்டார். பேங்க் அக்கௌண்ட்ல எத்தனை பேர் வாங்கிட்டு இருக்காங்க? தமிழ்நாட்டுல நூறு நாளைக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் நூறு நாள் வேலை திட்டத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. கூட்டணி நூத்தி நாற்பது ரூபா ரூபாய் உயர்த்தி இருக்கிறாரு அந்த ஏழை எளிய மக்களுக்கு. அதுக்கு நீங்க என்னைக்காவது நன்றி. ஏழு லட்சம் கூறு இருந்தது. இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி ஆட்சிக்கு பிறகு அது பதினாலு லட்சமாக உயர்ந்திருக்கிறது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன் பத்து லட்சமாக உயர்ந்திருக்கிறது. இதெல்லாம் திமுகவுக்கு தெரியாதா? இதை பேசினா நீட்டை பத்தி பேசிட்டு இருக்கு. இப்படி ஏழை மக்களுக்கு ஏதாவது திட்டத்தை கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? மெட்ரோ பத்தி பேசுவீங்க. இவ்வளவு சாதனை, ரயில்வே திட்டத்துல சாதனை, எங்க போனாலும் நெடுஞ்சாலைகள். கிராம பகுதியில் போனீங்கன்னா பாரத பிரதமர் கிராமப்புற சாலை விரிவாக்க திட்டம் தமிழ்நாட்டில் மட்டும் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் எங்க எல்லா கிராமத்திலையும் போட்டிருக்காங்களே, அதை நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு மத்திய அரசு கர்ப்பிணி பெண்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தோரு லட்சம் பேருக்கு கர்ப்பிணி பிறகு ஊக்க திட்டத்தில் உதவி பண்ணிருக்கமே, ஆறாயிரம் ரூபாய், நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு விவசாய லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக அவங்க வங்கி கணக்குல போடுறாரு, அதை நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? பதினான்கு மருத்துவக் கல்லூரி அனுமதியும் கொடுத்து அந்த கட்டணம் கட்டுறதுக்கு உதவியும் பண்ண மத்திய அரச நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? பதினான்கு மருத்துவக் கல்லூரியை கட்டி கொடுக்க மோடி அனுமதி கொடுத்து உதவியும் பண்றாங்க. ஆனா மதுரை எய்ம்ஸ் கல்லூரிக்கு நீங்க ஜப்பானுக்கு போனீங்க கடை வாங்க, கொரோனா போக ஜப்பான் கொடுக்க லேட்டு. இதை இங்கே திறக்கிறதா, சேலமா, புதுக்கோட்டையா, மதுரையா? உதயகுமார் மதுரைக்கு வேணுங்கிறாரு, ராஜு கேட்கிறாரு. முன்னாள் அமைச்சர் பாஸ்கர் விஜயபாஸ்கர் புதுக்கோட்டைக்கு வேணுங்கிறாரு. முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் சேலம் பக்கம் கொண்டு போயிடலாங்கிறீங்க. உங்களுடைய போட்டி பொறாமையில ரெண்டு வருஷம் போச்சு.
அந்த கடன் வர தாமதம்னால திட்டம் தாமதம். ஆனா மத்திய அரசு உதவியில கிடைத்த அத்தனை திட்டத்திலையும் இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கவில்லையா? புதுசா புதுசா தமிழக மாணவர்களுக்கு எட்டாயிரம் இடங்கள் கூடுதலா கிடைக்குது எம்பிபிஎஸ் சீட்டு. அதை சொல்ல உங்களுக்கு எல்லாவற்றையும் மறந்து கிராமப்புறங்கள்ல அந்த சாலைகளை நடந்து போக முடியாதுங்க. சாலைகள் நடந்து போக முடியாது. தவறி காலை வச்சிட்டோம்னா ஒரு தப்பான இதுல நம்ம காலை பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அறுபத்தோரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கோம். சைக்கிள் வரை எந்திரிச்சு நிற்பாங்க சார். மகன் மருமக மச்சான் பேரன் பேத்தி கிடையாது. போறான். ஏற்கனவே இருக்கிற திட்டம்லாம் தொடர்ந்து செயல்படும். முதலே சொல்லிட்டாங்க. ஏற்கனவே இருக்கிற அத்தனை திட்டங்களும் தொடர்ந்து செயல்படும். புதிதா வந்த திட்டம் தங்கம் வெள்ளி மருந்து பொருட்களுக்கு சுங்க வரி குறைப்பு, விலை குறையும். இலவசமா இணைப்பு தர சொல்லி முப்பத்தொன்பது லட்சம் பேருக்கு நம்ம இணைப்பு கொடுத்தோம் மத்திய அரசு. அதனாலதான் எந்த வீட்லையும் விறகு வச்சு எரிக்கிறது இல்லை. எல்லார் வீட்லையும் சிலிண்டர் இருக்கு. அது கொடுத்தது யாரு? பாரத பிரதமர். எத்தனை பேருக்கு? முப்பத்தொன்பது லட்சம் பேருக்கு கொடுத்தோம். அந்த முப்பத்தொன்பது லட்சம் பேருக்கு அந்த எண்ணூத்தி பதினெட்டு ரூபாயில இருந்து இன்னும் இருநூறு ரூபாய் மானியம் கொடுத்து அறுநூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு இன்றைக்கு சிலிண்டர் கொடுத்திருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இரண்டு ஆண்டுகளாக பெட்ரோல் டீசல் விலை உயரவில்லை. ரெண்டு ஆண்டுகளாக. இன்னைக்கு சோலாருக்கு இந்த பட்ஜெட்ல சோலார் திட்டங்களுக்கு அவ்வளவு நிதி உதவி. வீடுகள் தோறும் சோலார் வைக்க சொல்றாங்க. அணு உலைகள், சின்ன சின்ன அணு உலைகள் பிரைவேட் கம்பெனியோட சேர்ந்து உற்பத்தியை கூட்டணுங்கிறாங்க. எதுக்கு இந்த பெட்ரோல் டீசல் இறக்குமதிக்கு நம்ம கொடுக்கிற மாணவர்கள் உயர்கல்வி இல்ல, உயர்கல்விக்கு போகும்போது அவங்க பெறக்கூடிய கடனை பத்து லட்சம் என்று உயர்த்தினால் அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, தமிழ்நாடு பேர் இல்லைங்கிறீங்க. ஒவ்வொரு மாணவனும் தனியார் கம்பெனியில படிச்சு முடிச்சு வேலைக்கு சேரும் பொழுது ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசே அந்த அந்த இளைஞனுக்கு கூடுதலாக அந்த கம்பெனியில சேரும் போது அவன் மாச சம்பளம் கொடுப்பாங்க. அந்த கம்பெனியில சேரும் போது கூடுதலா ஒரு மாச சம்பளத்தை அந்த இளைஞருக்கு கொடுப்பதற்கு மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. புதிதாக வேலைக்கு சேர இளைஞர்கள்லாம் போன உடனே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில வீட்டுல கஷ்டப்படுற இளைஞர்களுக்கு நல்ல ட்ரெஸ் இருக்காது.
மாநில, மாவட்ட, வட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், உழைத்த ஒவ்வொரு தொண்டருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கொடிபால முதற்கொண்டு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். நன்றி.